மாதிரி தான் என்ன ஏரியா ஃபைட் பண்ணுறா குடும்பம் வேண்டாம். என்ன என்ன நடக்குது ஏரியா எப்படி ஃபைட்டுன்னு பாருங்க. ஃபைட்டா இல்லை வேறு என்னமா? வலைக்கும். ஹாய் friends, நாம் வந்து இப்போ ஒரு எமர்ஜென்சியாக தெஹிவலை ஷூவுக்கு வந்திருக்கோம். எமர்ஜென்சியாக colombo க்கு வந்து நம்ம அப்படி தெஹிவலைக்கு வந்து ஷூவுக்கு வந்திருக்கோம். தெஹிவலை ஷூவுக்கு அப்படி உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, உங்களுக்கு ஷூவுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக காட்டுறோம் பாருங்கள். வழியில் ஃபுல்லாக அன்னாசி பழம், அச்சார் எல்லாமே இருக்கு ஃபுல்லாக. thkiwalazoo தான் ஷூவுக்கு போகிற என்ட்ரன்ஸ் தான் இது. வெளியே எக்ஸிட் ஒன்லி, அங்கே தான் இருக்குது என்ட்ரன்ஸ். தேசிய மிருக காட்சி சாலை, நேஷனல் சூலஜிக்கல். இதுக்குள்ள டிக்கெட் எடுத்துகிட்டு தான் உள்ளுக்கு ஆகணும். இது எக்ஸிட் வழி தான் இது, அங்கே தான் என்ட்ரு ஆகணும். பார்ப்போம் எப்படி இருக்கு ஷூக்குள்ளே என்னென்ன இது விலங்குகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். என்ட்ரன்ஸ் ஷூக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் தான் இது. ஃபுல்லாக ஆட்கள்லாம் என்டர் ஆகுறாங்க. ஃபுல்லாக டிக்கெட் எவ்வளோ என்ன மாதிரின்னு சொல்லி உள்ளே போய்த்துட்டு தான் பார்க்கணும். ஸோ மிக காட்சி சாலை வராது, பொலித்தீன் கொண்டு வராது. உங்களுக்கு எங்கள் நன்றிகள். டிக்கெட் எடுப்போம், கவுண்டருக்கு போயிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு தான் உள்ளுக்கு போகணும். கீரை
කීයද? පන්සිය අනූවයි.
பன்சி அணுவாய் ஐநூற்றி தொண்ணூறு கொடுங்க தாரங்க. பை அணுவாய் ஆ டிக்கெட் எடுத்தாச்சு. ஐநூற்றி தொண்ணூறுரூவா ரெண்டு பேருக்கு டிக்கெட். உள்ளுக்கு ஆகுமா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நீர்வாழ் காட்சி சாலைன்னு சொல்லி போட்டு ஃபஸ்ட்டில் ஒன்றுலேருந்து நம்பர்ஸ்லேருந்து ஓடசா பார்த்துட்டு போனால் லேசி நமக்கு நல்லா இருக்கு. உள்ளுக்கு என்னென்ன இருக்குது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அப்படி நம்மளோட சேனலில் புதுசாக பார்க்குறாக்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விடுங்க. ஆனால் ஃபுல்லாக என்ட்ரன்ஸ் லேசின்னு ஒரு இது ஒன்று வச்சுக்கா, தண்ணி பாயிர மாதிரி இது ஒன்று இருக்குது என்ட்ரன்ஸில். இப்போ இதுக்குள்ளே தான் நாம் என்ட்ரு ஆகும். அந்த நீர்வாழ் காட்சி சாலை அதை பார்த்துட்டு தான் ஃபுல்லாக இதுக்குள்ளெல்லாம் போகணும். எப்படி நீர்வாழ் காட்சி சாலை சொல்லிட்டு இருக்குது. பெரிய க்ரௌடுங்கிறதுக்கு இல்லை, சும்மா நார்மலாக தான் க்ரௌடு இருக்குது. சரி, அந்த அளவுக்கு க்ரௌடுங்கிறதுக்கு இல்லை. லோக்கல் பீப்புள் தான் எல்லோரும் நிற்காங்க. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்குள்ள ஒன்றையும் காணல. என்ன நிற்கிறியா? அதெல்லாம் மூடி கிடக்கும். இதுக்குள்ள அதில் போட்டிருக்கு நான் ஸ்ரீராம் பெர்ஃபார்மன்ஸ் அந்த அதை பற்றின இதுகளை போட்டு வச்சுருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே வந்து மீன் எப்படி நிற்கன்னு சொல்லி, எப்படி ஒயிட் கலரில் பெரிய வெள்ளை வெள்ளை மீன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அதே மாதிரி அங்கால கருப்பு மீன், இங்கால வெள்ளை மீன். அப்படியோ உள்ளுக்கு என்ட்ரு ஆகி பார்ப்போம். அப்படி உள்ளுக்கு என்ட்ரு ஆகிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போமா. உள்ளே என்று சொல்லி போட்டிருக்கு என்ட்ரன்ஸில். போயிட்டு பார்ப்போம் உள்ளேன்னு சொல்லி. ஆஹா, எல்லாம் ஃபுல்லாக fish ஏரியா தான், மீன் தான் அப்படி இருக்குது. போல மீன் ஃபுல்லாக அதனால் தண்ணி செட்டப் பண்ணி சின்ன அந்த பாருங்க மீன் எப்படி இருக்குது மீன்கள், பெரிய பெரிய மீன்கள் தான். தொடர்ந்து காட்டுறோம் பாருங்க. இது பாருங்க, ஒரு சாதி மீன் உண்டு. எப்படி மீன் இந்த ஃபைட்டர் மாதிரி தான், இதை ஃபைட் பண்ணுற மீன் மாதிரி தான். அப்படி ஃபுல்லாக காட்டணுங்கிறதால அப்படி போயிட்டு இருக்கிறோம் நாங்கள். அடுத்த வீடியோ முடிக்கணுமா? இந்த மீன்களில் வீடியோகள் பார்த்து இதில் பேர் வந்து அலிகேடர் சரி. சரி, நாம் அப்படியோ தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. எல்லாமே ஃபுல்லாக fish தான் போட்டுருக்கு, மீன் தான். என்ன செப்பலி மீன் மாதிரி வாங்க. நம்மளோட கை மீன் மாதிரி தான் இருக்கு அதை பார்க்குறதுக்கு. ஏன்னா எல்லாமே நான் நிற்கிதான் இல்லை மீன் விலங்குன்னு பாருங்க. எல்லாம் வந்து ஃபுல்லாக fish தான் இந்த ஏரியா ஃபுல்லாக. மீன்கள் சம்மந்தமானது இல்லை, ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருக்காங்க. நிறைய இது ஒரு வகையான fish உண்டு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்குது நிறைய ஃபிஷ்கள், கணையான் மாதிரி. தொடர்ந்து பாருங்கள், நிறைய உங்களுக்கு காட்டுறேன் வீடியோஸில். போகுது இந்த வழி போயிட்டு அவுட் ஆகுது இங்கே பக்கம் வெளி சைடுக்கு மற்ற இடத்துக்கு போகுது. இல்லை அந்த இதுக்குள்ளேயும் fish தான். நல்லா சின்ன சின்ன குட்டி ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாக fish தான் இருக்குது. நம்ம நிறைய அங்கே மற்றத்தையும் பார்க்க வேண்டிக்கிறதால அப்படியோ. ஓஹோ, இந்த பாருங்கள், பிளாக் ரபி பிளாக்னு சொல்லி போட்டு எல்லாமே fish தான். நம்ம அப்படியே வெளியாகும் ஃபுல்லாக ஃபிஷ்ஷையே பார்த்துட்டு இருக்கே எல்லாரும். அப்படியே வெளியாக நம்ம வந்துச்சுன்னா அப்படியே அடுத்து நெக்ஸ்ட்டு அம்புக்குறி போட்டு காட்டிக்காங்க வேலையை அப்படி ட்ராவல் பண்ணுற மாதிரி. எப்படி கண்டு பாருங்க. கோய்காஃப், இந்த மீன் பேர் வந்து கோய்காஃப்னு சொல்லி. எப்படி நிற்கி ஃபுல்லாக பெரிய பெரிய மீன். அடுத்து கறி உண்டாக்குற மீன் தான் எல்லாம் கறி ஆக்குற சைஸ்லாம் இருக்குது. எப்படி நிற்காது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த தயவு செய்து மிருகங்களுக்கு உணவளிக்கவோ கேலி செய்யவோ வேண்டாம். Please don't feed out these இந்த animals சொல்லி போட்டில் ஒன்று ஒவ்வொரு எச்சரிக்கையும் போட்டு தான் இருக்காங்க. அப்படியே பார்ப்போம் நெக்ஸ்ட் என்னன்னு சொல்லி நெக்ஸ்ட் என்னன்னு சொல்லி பார்ப்போம். அங்கோடி மாதிரி ஒரு சாமானோட நிற்கி பார்ப்போம். அது மாறி வரக்கூடாது. லைன் இங்கே என்ன போகுது? எட்டாம் நம்பர் தானே? ஆ இங்கே பாருங்க, என்ன வாங்கோலி மாதிரி ஒரு சாமான் ஒன்று நீக்கி உள்ளுக்கா என்ன ஓட்டி கேஷோவி இல்லைன்னு சொல்லி போட்டு ஃபுல்லாக லோக்கல்ஸ் தான் நிற்காங்க. பெருசாக டூரிஸ்டுகளை காணல. அதுக்குள்ளே பாத்து அன்னங்கள் நிற்கி வார இடங்கள் எப்படி நிற்காரு தண்ணிக்குள்ளே. தண்ணியில் ஃபுல்லாக ஆற்றுல நிற்காரு. அது எப்படி இருக்குன்னு அரபியன் ஓரிக்ஸ் ஓடஸாக பார்த்துட்டு போனால் லேசி தானே நம்பர்ஸ் நம்பராக எப்படி இருக்கா? நம்பர் டென் என்று சொல்லி போட்டு இங்கே பார்ப்போம். ஃபுல்லாக குடும்பத்தோட எக்ஸிட் ஒன்லி ஓடஸ் படி தானே வாரம், நம்பர்ஸ் படி தானே. ம் ஐஸ்கிரீம் பிறகுள்ள பார்ப்போமே, பார்த்துட்டு வருவோமா? பார்த்துட்டு வருவோம். ஃபிஃப்டீன் என்று சொல்லி போட்டு போட்டீங்க, இல்லை என்ன போட்டீங்க? ஐடியா பார்ப்போம். நமக்கு தண்ணியெல்லாம் இல்லை, தண்ணியெல்லாம் வத்திட்டு ம் இருக்காரு போல பார்ப்போமா. என்ன இருக்குது? ஒன்றையும் காணல. என்ன என்ன டோர் தான் இருக்கு, டோரால் என்னையும் பாரா? ஆ காட்டுராஜா சிங்கம் பாறையா குளிக்கிறதுக்கு இல்லையே மாதிரி ஒன்றையும் காணல.
කොහෙද? මේ කොහෙද?
ஆ என்ன ஓட்டிங்க இல்லை? ஆ இவர் வாராக்கும் கரடி என்ன ப்ரௌன் பியர் ஆளை காணலையே.
රවුම් ඔල්ලු ඔල්ලු
உள்ளுக்கு இருக்காரா? ஸ்லீப்பிங் மூட்டில் இருக்காரா?
கூப்பிடுவாரா கூப்பிடுவாரா கூப்பிடுவாரா?
ஸ்லீப்பிங் மூட்டில் இருக்காரா? பா லோக்கல் பேர்ட் ஓ உள்ளூர் பறவை கூட்டம் ஒன்று ஒன்று இருக்கு பாப்போமா. என்ன இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக அவங்களுக்கு காட்டுறோம் வீடியோவில், தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க வீடியோ. என்ன கவரை கொசாங்க அண்ணா பாருங்க, புஷ் அண்ட் ஓட்டி தள்ளுவோம். அப்போ லோக்கல் birds தான் எல்லாம் ஃபுல்லாக நம் நாட்டு பறவைகள். லங்கா லங்காவை பார்த்து அழுத்து போய்தான் அம்மாவுக்கு. லங்காவை பறவை பார்த்து கராட் ஆயிட்டு. லங்கா லங்காவே பழைய ஷூ வந்து அந்த பழைய இது ஒன்றும் இல்லை. ஷூ இல்லை. காட்டுக்கோழி நிக்கி. கபில நிற காகம், கபில நிற காகத்தை காணையே இல்லையே. இது வந்து மயில், மயில் இல்லாமல் எங்கன்னு தெரியாது. ஷூ வந்து அந்த அளவுக்கு பழைய மாதிரி ஒரு மெயின்டெனன்ஸ் ஒரு இதோட இல்லைன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஷூவுக்கு வர மாதிரி இந்த முந்தி வந்த மாதிரி அந்த ஷூ கூட இது ஒன்று இல்லை. கொடுத்த காசு வேஸ்ட்டோ. பள்ளக்காட்டுக்குள்ளால ஒரு ரவுண்டு போய் அந்திக்கலாமோ என்ன?
බීච් එක.
லோக்கல் birds தான். லோக்கல் birds என்ன birds பாப்பா நீங்கள் வந்து தான் இருக்கும். அந்த அளவுக்கு கொண்டையும் காணல. பாப்போம் அடுத்த ஏரியாக்குள்ளே போய் என்ன இருக்குன்னு சொல்லி. இதுக்குள்ளே என்ன இருக்கு போல எல்லாரும் பார்க்காங்க.
අර ඉන්නේ.
என்னன்னு தெரியா.
ඔය ඉන්නේ නරියා විතරයි.
நரி
ආ ඉන්නේ ටයිගර් උඩ වෙන්න ඕන.
ஆ
මේ මේ පුතා මේ මෙහෙන් බලමු උඩ ඉන්නේ. මං හිතනවා.
எங்க டைகர்?
ඔව් පඩිපෙළ තියෙනවා. බලලා ඉන්නවා පොඩ්ඩක් ඉන්න එන්න එපා.
ஆ மே மே எந்தே பாக்கிவா வெளியாயிட்டு போல என்ன?
එන්න එපා කිව්වා.
මේ කො
ஓ
ටයිගර් කියන්නේ ෆොටෝ එක විතරයි තියෙන්නේ ටයිගර්.
ஃபோட்டோ විතරයි තියෙනවා. டைகர் ஃபோட்டோ என்ன நிறைய ஆகுமா நினைக்கிறேனே. நிறைய பாருங்க.
ශ්‍රී ලංකන් එක ශ්‍රී ලංකන්.
அது நம்ம அட்டப்பால டீ கடை இருக்கிற மட்டும் வந்து இந்த மிரியா காய்ச்சல் அவ்வளோ ஆக்டிவ் இல்லாமல் தான் இருக்கு. ஒரு தொண்டு இல்லாமல் இருக்கு. ஒரு வகை ஷூ மாதிரியா இருக்கு. ஒன்றுமே வழங்குது இல்லை. இதுக்குள்ள என்ன அந்த இது இருக்குது என்ன?
මුල්ලි මුල්ලි මුරල්ද මුල්ලි නේද කියන්නේ?
முள்ளி முள்ளி ஓ முள்ளி முள்ளாம்பண்டி முள்ளி முள்ளி முள்ளாம்பன்றி.
ஒன்றுமே இல்லை ஷூ இல்லை, அப்படி தான் இருக்குது ஷூ. சும்மா இங்கே
අපි ඔය ටික බැලුවා.
ஷூவில் சும்மா ஃபிக்சர்ஸ் தான் இருக்குது, படம் மட்டும். டைகர்ன்னு சொல்லி போட் போட்டிருக்கு. டைகர் ரீகான்னு சொல்லி பார்ப்போம் இல்லை. ஆ டைகர் ரீகி அதுக்கு சொல்லி இதுகள் போட்டிங்க. டைகர் எல்லாம் தூக்கம். இப்படி படுக்காங்க பாருங்க. டைகர் எல்லாம் நிதி, எல்லாரும் நல்ல தூக்கம். அது எழும்புறாரு, அந்த எழும்புறாரு அண்ணா எப்படி எழும்பி நிற்காரு. இல்லை பாருங்க, எல்லாம் சும்மா தான் இருக்குது. இந்த இதெல்லாம் சும்மா எம்டியாக தான் இருக்குது. இந்த மெயின்டெனன்ஸ் குறவோ என்ன ஒன்று தெரியல, ஒன்றுமே இல்லை. இப்படி தான் இருக்குது srilankaவில். சரி சரி க்ரௌடும் இல்லை. என்ன படுக்குது? ஆ அண்ணா சின்ன இது அந்த சருகு புலி மாதிரி இருக்கிற ஃபிஷ்ஷிங் கேட்டா ஃபிஷ்ஷிங் கேட்டா ஃபிஷ்ஷிங் கேட். சின்ன சின்ன கடைகளும் உள்ள கேபிட்டீரியா மாதிரி. இதுக்கு வந்தது பள்ளக்காட்டுக்கு ஒரு ரவுண்டு போயிருந்தாலும் பார்த்துக்கலாம். யானை தான் நிற்கி போயில உலங்க உருப்படியா. யானையும் ஒன்று மட்டும் பார்க்கலாம் நாம. யானையும் ஒன்று மட்டும் பார்க்கலாம். யானை சாப்பிடுது, ஒரு ஒன்றுமே ஸ்பெஷலுக்கு இல்லை. யானை எப்படி சாப்பிட்றாங்க? எனக்கு அந்த கரும்பு மாதிரி இருக்கிற இலைகள் தான் இது. அங்கே ஒரு ஆள் தண்ணியை நின்று சாப்பிட்றாரு, இங்கே ஒரு சோடியா நின்று சாப்பிட்றா. நல்ல வயசு இருக்குது, நல்ல பெரிய யானைகள் தான். பராமரிக்கிறதுக்குன்னு சொல்லி ரெண்டு பேர் ஆட்கள் எனி டைம் நின்றுட்டே இருக்காங்க இடத்துல. பெரிய கிரௌடும் இல்லை, ஷூ நினைக்கிற மாதிரியும் இல்லை, ஷூ முந்திய மாதிரி. மீன் கொத்தி ஒரு ஆள் ஒரு வெளியாலேருந்து வந்து முந்திக்காரா இல்லை சும்மா முந்திக்காரா இல்லையா? மோதிர வாள் எப்படி இருக்காரு?
மோதிரவால் அங்கெல்லாம் இந்த இது நல்லா இன்னைக்கு என்னென்னு பேரும் தெரியா பாருங்க. குரங்கு கூட்டி வந்துருக்காங்க, கருப்பு குரங்கு. வா. இல்லை இல்லை கொடுங்க, ஒன்றும் செய்யாது. இலையை பிச்சு கொடுங்க. நல்லா பார்த்து நீங்கள் தெரியாதான் வரும் வரும். இதை பார்த்து இதில் ஹிஸ்ட்ரினா ஒரு கருப்பு குரங்கு, பேப்பர் பாஸ்ட் லீஃப் மங்கி எப்படி ஓடுறேன் என்ன ஒன்றுமே இல்லை இதுக்குள்ள. எல்லாம் வெள்ளை குரங்கு, வெள்ளை குரங்கு எங்க இல்லை, சிவப்பு எங்க இல்லை, ஒரு குரங்கு எங்க இல்லை. ஷூக்கு கொடுத்த காசு சுத்த வேஸ்ட் ஆகும். என்ன இருக்குது இல்லை நீர் யானை எங்க நீர் யானையை காணலையே. நீர் யானை என்ன தூங்க போய்த்தா?
நான் அதுல பேரை போட்டோ கொடுத்துருக்காங்க.
வெள்ளை குரங்கு என்ன நிற்காரு?
அடே இல்ல இல்ல கையை பேர் இருக்கா?
விரண்டிட்டா கையை விரண்டிட்டா? ஆ ஓகே. ஏற்கனவே பசியில் நிற்க எல்லாம் கடும் டயர்டில் இருக்கு, சாப்பாடு இல்லாமல். கையை கடிக்கிறேன், கோபம் பெருது அவரு.
பேரு மகாகா சினிகா.
மக்காக்கா சினிக்காவா?
மகாகா சினிகா.
மக்காக்கா சினி போனாரு. அவரு கோபம் வந்துட்டாரு. ஒரு சாப்பாடு ஒன்று தாராங்க இல்லைன்னு சொல்லி அது சின்ன கோபம் ஒன்று வந்து கடிக்குது. என்ன சாப்பிட போகிறாரு? பசி தான் நிற்காது. இலையை எப்படி சாப்பிடுது? பசி பாவம். ஷூ பேரில் இயங்கிட்டு இருக்கு. ஆனால் ஷூவை காணல. நீர் யானை போட்டு போட்டு நீர் யானோட ஹிஸ்ட்ரியை போட்டு வச்சிருக்கு. நீர் யானையை காணலையடா, நீர் யானோட ஹிஸ்ட்ரியா இருக்கு. இதை பார்த்து போங்க நாக்கன்னு இதை கூகுள்லேயே பார்க்கலாம் போல இருக்கு. ஒரு ஃப்ரீயாக ஒரு பார்க்கக்குள்ளே வந்து போகணும் பண்ண வந்து போங்க. குரங்கு இல்லை, பெருசாக க்ரௌட் ஒன்றும் இல்லை, சும்மா நார்மலாக தாங்கி எப்படி அவ்வளோதான் அந்த ஷூ ஏழாவது விட்டு போட்டு என்னையா யானைகள் நெருக்கமாக பார்வையிடுவதற்காக.
பார்ப்போம் என்னண்டு. ஆ நெஸ்காஃபி ஆ நெஸ்காஃபி குடிப்போமா? அண்ணே நெஸ்காஃபி தானே கீழே நெஸ்காஃபி ஓகே. ஆ நெஸ்காஃபி அக்கா கூல கூலோன்னு இதுக்கு பாருங்க, ஒரு கோஃபி ஒன்று அடிக்கிறீங்க. வேறு இதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்கிற அளவுக்கும் இல்லை, பார்க்குற அளவுக்கும் இல்லை. பார்ப்போம் இன்னும் கொஞ்சம் மிதி இப்போ பேலன்ஸ் அதையும் பார்த்து முடிச்சுட்டு போவோம். வங்காள ஒரு யானை ஒன்று தனியாக நிற்காரு. அதில் என்னமோ ஒன்றா இருக்கு பாப்போம். மான் மறைகள் நிற்க போல பார்ப்போம் அப்படி நிற்கா. மற்றும்படி சொல்லும் அளவுக்கு அப்படி சவுண்டும் இல்லை. என்ன நிற்கா பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நிற்காங்க. இல்லை ஏழு எட்டு கூட தண்ணிக்காங்க. மான் மறை தண்ணி குடிக்குது பாருங்க. தண்ணி குடிக்கிறாங்க. கொஞ்சம் பேர் தூங்குறாங்க. தூங்குறாரு. மான் நிற்காங்க. இங்கேயும் நிற்காங்க கொஞ்சம் பேர். நிற்கி இது இருக்குது. புள்ளி மான் சம்மந்தமாக இதெல்லாம் போட்டிருக்காங்க. ஹிஸ்ட்ரி எல்லாம் வாய்ச்சி பார்த்துக்கலாம். அடுத்து என்ன இருக்குது பார்ப்போம். மறை மான் மான் நில் நில்கை நில்கை சொல்லி போட்டு உண்டு. ஏன் சிவப்பு கல்சியம் போட்டிருக்கிற மாதிரி இருக்காரு. என்ன நிற்காரு? டேய் என்ன ஆள்லா நீ? அப்போ நினைக்காரு சிவப்பு கல்சியம் போட்ட மாதிரி நினைக்கிறல. இங்கே ஒரு ஆள் அங்கால ஒரு ஆள். வெளியால் வர மாட்டாங்களா? ஆ லயன் படுக்காரு. வாங்க போய் பார்ப்போம். காட்டு ராஜா, ஆப்பிரிக்கன் காட்டு ராஜா படுக்காரு. காட்டு ராஜா கடுமையா சவுத்து போயிருக்காரு. சிம்பா காட்டு ராஜா, ராஜா மரத்துக்கு ரெஸ்ட் எடுக்காரு.
கடும் ஓவரா கேட் செஞ்சாங்க.
ஓ அது வேட்டை தானே.
அது டேஞ்சர். இவர் இவர் கம்யூனிட்டி ஆவார்.
இது எப்படி இருக்குது?
சமூக தானே இருக்குது. ரெண்டும் கெட் ஃபேமிலி தானே. ஆனால் என்ன வித்தியாசம் பார்த்தீங்களா?
ம் ரெண்டும்
ரெண்டும் கெட் ஃபேமிலி தான். இப்போ டைகர் கண்டா இங்கே அடிப்பாங்க.
ஓ இங்கெல்லாம் பார்க்காரு இல்லையா? அங்காலேயே பார்த்த மாதிரி இருக்காரு. சாப்பாடு இல்லைல்ல உண்மையிலே ஏற்ற சாப்பாடு இல்லை. உண்மை சாப்பாடும் இல்லை, சூழலும் இல்லை. சூழலும் அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன கிடக்கிற கடவைக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லை கிடக்கு. சரி பாவம் மாதிரி பார்க்க எப்படி இருக்கிறா பாரு.
இதுகளை கொண்டு அனுப்புகிறோம் அது ஒரு இடத்துக்கு அது ஒரு இடத்துக்கு
இதெல்லாம் கொண்டு விட்டு போட்டு வேறதை பிடிச்சிட்டு வந்து போடணுமே.
அதனால ஷிஃப்ட் கொடுக்கணும்.
ஆ இதை பற்றி என்னை வெளியிருந்துருக்கு கொண்டு எங்கே காணல.
ஷிஃப்ட்.
இப்போ தகடு மட்டும்தான் இருக்கு. அன்றைக்கி சிம்பான்சிக்கல் வகைப்படுத்தலும் வளர்ச்சியும். சிம்பான்ஸ்கள் எங்கே நிற்காங்க? அண்ணா நிற்காரு ஒரு ஆள் வெக்கத்தில் நிற்காரா? ஆ ஃபோட்டோவில் அங்கே எப்படி நிற்கிறாங்க? தள்ளி போய் அங்கே நிற்காரு. சிம்பான்ஸ் சிம்பான்ஸ் ஒரு அரபிக் ஃபேமிலி ஒன்று போகுது. இமராத்தியா பேசுனது சொன்னார் ஹைட்டோட நகர்ந்திருக்காரு. ஆமாம் அடுத்த பாப்பா என்ன அடிக்கன்னு சொல்லி கோவார் கழுது இந்த இதுவும் நிற்கா செம்பகம் செம்பகமாக கழுது. ஆ என்னடி பருந்து ராஜான் எப்படி சொல்லி நிற்க எப்படி?